Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம பிரண்டை தொக்கு தான் பண்ண போகிறோங்க. பிரண்டையோட பயன்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எலும்புக்கு வலு சேர்க்கக்கூடியது. இந்த பிரண்டை வந்து இந்த சீசனில் தான் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த சீசனில் கிடைக்கும் போது நம்ம தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இதை 2 மாதம் வரைக்குமே கூட நம்ம யூஸ் பண்ணலாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணலாம். ஒரு 10 நாள் வரைக்கும் வெளியில் வச்சுருந்தா கூட கெடாமல் இருக்கும். இந்த பிரண்டை தொக்கு எப்படி செய்யறது பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
பிரண்டை தொக்கு செய்கிறதுக்கு இந்த மாதிரி இளம் பிரண்டையாக எடுத்து நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இதிலேருந்து தோல் எல்லாமே உரித்து நறுக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ பிரண்டையை சுத்தம் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துடலாங்க.
பிரண்டையை நல்லா கழுவிட்டு அதிலேருந்து தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 25 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. கடுகு வெந்தய பொடி, சாதாரணமாக நம்ம வீட்டில் கடுகு வெந்தய பொடி அரைச்சி வச்சுக்கிட்டா நம்ம புளிக்குழம்புலேருந்து புளிசாதத்துலேருந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். கடுகு நீங்கள் ஒரு பங்கு எடுக்கிறீங்க அப்படின்னா அரை பங்கு அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இதை வறுத்துட்டு நுணுக்கி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தொக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். அப்புறம் புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ இதை தண்ணி விட்டு ஊற வச்சுக்க போகிறேன். நல்லெண்ணெய் தேவைக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேங்க. காரம் பத்தலைன்னா நம்ம மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். உப்பு தேவைக்கு. கருப்பு உளுந்து சேர்த்து தான் இன்றைக்கி நான் இந்த பிரண்டை தொக்கு செய்ய போகிறேன். இன்னும் ஒரு சில பொருட்கள் தாளிக்கும் போது சொல்கிறேங்க. இப்போ இந்த புளியை தண்ணியில் ஊற வச்சிடலாங்க. இப்போ இந்த பூண்டை ஒன்றும் பாதியமாக நசுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டு பிரண்டை தொக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சுங்க. 2 டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசாக செவக்க வறுத்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே காஞ்ச மிளகாயும் சேர்த்துடலாங்க. இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு இப்போ செவந்து வர்றது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நல்லா செவந்து வர்றதுக்குள்ளேயே இந்த மிளகாய், சீரகம், மல்லி எல்லாமே நல்லா சூடு ஏறிடும். இப்போ பாருங்கள், கருப்பு உளுந்து நல்லா செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறினோடனே நல்லா ட்ரையாகவே அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணதையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைபடும். அதே மாதிரி அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பூண்டையும் ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மிக்சிலேயே தான் அரைச்சேன். நீங்கள் தட்டி எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக இப்போ பிரண்டை ரெடியாக இருக்குங்க. இதை வதக்கிடலாம். இப்போ பிரண்டை வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் தான் விடுறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நறுக்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்க பிரண்டை சேர்த்துடலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க.
இது நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கியிருக்கேங்க. இப்போ இந்த அளவுக்கு தான் வதங்கியிருக்கு. இன்னுமே நல்லா வதங்கி வரணுங்க. அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். நம்ம வேறு வேலை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா சிம்மில் போட்டுட்டு கூட அப்படியே போக வர பெரட்டி விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் வதக்கிட்டு இருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கும்போது கைவிடாமல் இந்த மாதிரி வதக்கணுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா லேசான மஞ்சள் நிறம் தெரியுது. முதல்ல வந்து பச்சை கலராக இருந்துச்சு, இப்போ வந்து லேசாக மஞ்சள் நிறம் தெரியும். இந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணுங்க. அந்த பச்சை கலரே இதில் தெரியக்கூடாது. இந்த அளவுக்கு வதக்கிடணும். இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. ஆறினதுக்கப்புறமா நான் அரைக்கிற பக்குவம் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம வதக்கின பிரண்டை நல்லா ஆறிடுச்சுங்க. நான் இப்போ மிளகா பருப்பு வறுத்த அதே மிக்சி ஜாரில் தான் அரைக்கிறேன். புளியை நம்ம கொஞ்சம் கெட்டி கரைசலாக எடுத்துக்கணும், ரொம்ப தண்ணி விடக்கூடாது. இப்போ இதில் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணி மட்டும் விட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இப்போ புளி தண்ணி விட்டு பிரண்டையை நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது, தாளிச்சிடலாங்க. பிரண்டை தொக்கு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கலாங்க. அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். நம்ம நல்லெண்ணெய் செக்கு எண்ணெய் அப்படிங்கிறதால நல்லா பொங்கி வருதுங்க. இப்போ கடுகு ஓரளவுக்கு வெடிச்சிருச்சுங்க. பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சது சேர்த்துடலாம். பூண்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பூண்டு சேர்த்தோன்னா அடுப்பை நல்லா குறைச்சிடணுங்க. ஏன்னா பூண்டுக்கு கொஞ்சம் அடி பிடிக்கிற தன்மை இருக்கு இல்லையா, அதனால் நல்லா அடுப்பை குறைச்சிட்டு இந்த மாதிரி வதக்கிக்கணுங்க. நம்ம சேர்த்த பூண்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வருது. இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த பூண்டு நல்லாவே செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கிக்கணும். பிரண்டை பேஸ்ட்டு சேர்த்துடலாங்க.
மிக்சி ஜாரில் கொஞ்சமாக புளி தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம மிளகா, பருப்பு, சீரகம், மிளகு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பொடி சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் சிறிதளவு சேர்த்துக்கலாங்க. இந்த தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கரைச்ச புளித்தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குங்க, இதையும் சேர்த்துட்றேன். இப்போ எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் கடுகு வெந்தய பொடி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் பார்க்குறதா இருந்தால் பார்த்துக்கலாம். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விடுறேங்க.
இந்த தொக்குக்கெல்லாம் நம்ம சேர்க்குற நல்லெண்ணெய், கடுகு இதெல்லாம் தான் ப்ரிசர்வேட்டிவ் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டால் தான் நாள் பட கெட்டு போகாமல் இருக்கும். 200 கிராம் பிரண்டைக்கு தான் நான் இன்றைக்கி அளவுகள் எல்லாமே சேர்த்துருக்கேங்க. இந்தளவுக்கு நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடலாங்க. அடுப்பை குறைச்சிட்டு இப்போ ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும் பார்க்கலாம். இப்போ நான் மூடி போட்டு ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இடையில ஒரு முறை பெரட்டி விட்டுட்டேன். விட்டால் அடி பிடிச்சிரும். இதுதான் கரெக்டான பதங்க. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா ஓரமெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அரை டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேங்க. நீங்கள் நுணுக்கின வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அந்த புளிப்பு காரம் சேர்க்கும்போது இந்த இனிப்பு சேர்த்தா நல்லா தூக்கி கொடுக்கும். அதாங்க நல்லா ஜம்முன்னு ஒரு பிரண்டை தொக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம செஞ்ச பிரண்டை தொக்கு உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு வாய் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா தாங்க தெரியும். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. அருமையாக வந்திருக்கு இந்த பிரண்டை தொக்கு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சம் சாதம் தான் போட்டேன். இந்த பிரண்டை தொக்கு வந்து இதுக்கே வந்து ஜாஸ்தியாக இருக்கு. நான் அதுலேயே அரை ஸ்பூன் வச்சுட்டேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் பிரண்டை தொக்கு போட்டிங்கன்னாவே நல்லா ஒரு கவலம் சாதம் பிசையலாங்க. நல்லா வாய்க்கு சுருக்குன்னு சாப்பிடணும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி தொக்கெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னு வைங்க, அது சளி பிடிச்ச நாள்லாம் டேஸ்ட்டு கேட்க வேண்டாங்க, ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. அப்புறம் நம்ம இதில் சேர்த்துருக்க பொருட்கள் அப்படின்னு பார்த்தா எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது தாங்க. கருப்பு உளுந்தும் வந்து இடுப்புக்கு வலு சேர்க்கக்கூடியது. அப்புறம் வந்து சீரகம், மிளகு, வர கொத்தமல்லி, பெருங்காயம், கடுகு வெந்தய பொடி, இது எல்லாமே சேர்த்து தான் நம்ம இன்னைக்கு இந்த பிரண்டை தொக்கு ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுருக்கோம். பிரண்டைக்கு வந்து எலும்பை பலப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. பிரண்டை உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் வந்து 2 ஒரு நாள் வெளியில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அப்பப்போ நம்ம வெளியில் எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. கையில் ஈரம் படாமல், நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரத்துலையும் ஈரம் படாமல் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு மேலேயே தாராளமாக இந்த தொக்கு வச்சுக்கலாங்க. அப்புறம் இந்த பிரண்டை தொக்கு சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி, கோதுமை தோசை, ராகி தோசை எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பிரண்டை தொக்கு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க உங்களுக்கும் சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் வேணுமாங்க? இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.